ஸலவாத்து கூறவில்லையோ அவர் மீது பெரிய துர்பாக்கியம் உண்டாகிவிடும்ங்கிறாங்க. நவுதுபில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானார். ஒரு முறை ரமலானுடைய மாதத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல ஏறுறாங்க. இது தெரிஞ்ச உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஹதீஸ், இது தெரியாத ஹதீஸ் உங்கள்ட்ட நான் சொல்லலை. மிம்பர்ல ஏறும்போது ஆமீன்கிறாங்க முதல் படியில வைக்கையில, ரெண்டாவது படியில ஆமீன்கிறாங்க, மூணாவது படியில ஆமீன்கிறாங்க. இப்ப எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார சொல்லல வழக்கத்துக்கு மாறா நீங்க ஆமீன் சொன்னீங்களே, காரணம் என்னன்னு கேட்கும்போது கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? யார் என் மீது சலவாத்தை கேட்டும் பதில் சலவாத்து கூறவில்லையோ, அவுதுபில்லாஹி மின்ஹா, அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே நம் சலவாத்தை வாய் விட்டு மொழியக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. என்ன சொல்றாங்க? அவங்க நாசமாகட்டும் அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. நான் ஆமீன் கூறினேன்கிறாங்க. கொஞ்சம் கவனமா பாப்போமா? மலக்குமார்களுடைய தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓத நம் ஈருலக தலைவர் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் கூறி இருக்காங்கன்னா அந்த துவாவுக்கு எவ்வளவு வலிமை. முதல் படி. இரண்டாவது படியில ஆமீன் சொன்ன காரணம், ரமலான் மாதம் வந்தும் அவனுடைய பாவ மன்னிப்பு தேடலையோ ஒரு மனிதன், அவன் மேல நாசம் உண்டாகட்டும். மற்ற நாளையெல்லாம் விட்டுட்டாலும் ரமலான்ல என்ன செய்யணும்? பாவ மன்னிப்புல மூழ்கிறணும். அப்ப மத்த பாத்துக்கிறோம், ரமலான் வரட்டும் பாத்துக்கிறோம். ரமலான் வர வரைக்கும் நம்ம ஹயாத்து இருக்குமா? நான் ஹயாத்தோட இருப்பேன்னு ஏதாவது சான்றிதழ் கொடுக்க முடியுமா? முடியாது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் எப்பவுமே இஸ்திக்பார் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்டா, ரமலான் மாசத்துல முழுமையாக செய்யணுங்கிறதுக்கு இதுக்கு வரலாறு புரியுது இல்லையா? அடுத்து மூணாவது ஆமீன் எதுக்கு சொன்னாங்க? யார் பெற்றோர்கள் இருந்தும் தாயும் தந்தையும் இருந்தும் அவர்களுக்கு ஹிதுமத்து செய்யலையோ, அவங்க மனசை புண்படுத்தி இருந்தா அவங்க மேல நாசம் உண்டாகும். நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப இந்த மூணு துவாவும் எப்படிப்பட்ட துவா, எப்படிப்பட்ட ஆமீன், யார் சொன்னதுக்கு யார் ஆமீன் சொல்லியிருக்காங்க, இதை புரிஞ்சு இன்ஷா அல்லாஹ் இந்த மூணு நல்ல பண்புகளும் நம்மள்ட்ட வருவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்ற துவாவை அதிகமாக செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக, என் மீது யார் சலவாத்து கூறவில்லையோ அவர் சுவன பாதையை மறந்து விட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார், அவர் சுவன பாதையை மறந்து விட்டார். அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொர்க்கம் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. சொர்க்கம் அல்லாஹ் தருவானா தரமாட்டானான்னு தெரியாது. ஆனா நம்ம ஆசையெல்லாம் ஜன்னத்து நம்ம நோக்கி தான் இருக்கோம். உங்களுக்கு அடிக்கடி சொல்ற